அப்ப ஊழியக்காரனுடைய அந்த பிரேயர் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கணும்னா, குறைந்தபட்சம் 2 மணி நேரமாவது காத்திருக்க வேண்டும். ஆராதனை நடத்துகிறவர்கள், ஜெபம் நடத்துகிறவர்கள், பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் குறைந்தபட்சம் 3 மணி நேரமாவது ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கணும். யார் ஆண்டவர் பாதத்துல உட்கார்றோமோ அவர்கள் ஆண்டவருடைய இருதயத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இருதயத்தை புரிந்து கொள்ளாம என்ன பிரசங்கம் பண்ண போறோம்? ஆண்டவர் இருதயத்தை புரிந்து கொண்டாதானே அவர் இருதயத்தில் என்ன பாரம் இருக்குது, ஜனங்களுக்கு என்ன சொல்லணும்னு அவர் விரும்புறாரு, ஜனங்களுக்கு எதை அவர் அப்பத்தை பிட்டு கொடுக்கிறது போல எந்த வார்த்தைகளை சொல்லணும்னு விரும்புறாருன்னு ஆண்டவர் சமூகத்துல அமர்ந்தாதானே புரிந்து கொள்ள முடியும். டிவிக்கு முன்னாடியும் யூடியூப்க்கு முன்னாடியும் உட்காந்து இவர் பேசுறதும் அவர் பேசுறதும், இவர் ஸ்டைல் பண்ற மாதிரியும் அவர் ஸ்டைல் பண்ற மாதிரியும், இவர் டான்ஸ் ஆடுற மாதிரியும் அவர் பாட்டு பாடுற மாதிரி இப்படி நாம காப்பி பண்ணி அதை அப்சர்வ் பண்ணி வந்து இங்க நின்று ஊழியம் செய்யும் போது ரிசல்ட் இருக்காது. ஆண்டவர் சமூகத்தில் அமர வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில் அமர வேண்டும். ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே இன்னைக்கு நான் என்ன பேசணும், நான் என்ன வார்த்தையை சொல்லணும், ஆண்டவரே நான் என்ன பாடலை பாடணும், நான் ஆராதனையில எப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும், இன்னைக்கு எப்படிப்பட்ட ஜனங்கள் வருவார்கள், அவர்களுக்கு உம்முடைய வெளிப்பாடு என்ன, நீர் உம்முடைய பாரம் என்ன அந்த ஜனத்தை குறித்து அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இருதயத்தை புரிந்து கொண்டவர்களாக நாம ஊழியத்துல வந்து நிற்க வேண்டும். அல்லேலூயா. இவன் ஆண்டவர்.